Mari Selvaraj ஒரு கலாச்சார இயக்குனர். ரஞ்சித் ஒரு தலித் மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற இயக்குனர். அந்த வேன்காரன் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து திருப்பி கொண்டு விடுவான். அப்போ உங்களுக்கு ஒரு ரூபா கூலியை கொடுக்குறேன், அந்த வேனை அனுப்ப மாட்டேன். லாரி வேன் குப்புற கவுந்து அவர்கள் மீது ஒரு லோ ஒரு லோடு வாழைத்தார் அவர்கள் மீது விழுந்ததுல இருபத்தி ஒரு பேரும் மரணமடைந்து விட்டார். விவசாயிகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. அரைப்படி நெல்லுக்காக நாற்பத்தி நான்கு உயிர் போனதா கீழ்வெண்மணி சோகம். நீ என்றைக்கு நீக்கிறோ அத்தனை பேரும் சுயமரியாதையோடு அந்த பேருந்தில் அமர்ந்து போக முடியுமோ? ஆங்கிலேயன் வந்தா எழுந்து கொள்ளாமல் இருந்து கொள்ளுகிற உரிமை என்னைக்கு கிடைக்குமோ? அதுவரை நான் நடந்துதான் போவேன். மாரி என்பதுதான் தாய் தந்தை வைத்த பெயர். செல்வராஜ் என்பது அவருடைய தந்தை பெயர். சினிமாவில் எந்த விதமான செயற்கையும் இல்லாமல் மாரி செல்வராஜ் என்று அதே பேரை வச்சுக்கிட்டார். மாரி செல்வராஜனுடைய குரு, தாய், தந்தை, ஆசான் எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ராம். இந்த காட்டெருமைகள் ஓடும் அந்த சமூகத்துல எப்படி போராடுகிறது, அத்தனை படத்திலையுமே தேசிய விருதை தவிர அத்தனை விருதுகளும் கொடுக்கப்பட்டது. தேசிய விருதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. இந்த பைசன் வெளிவந்தா வாழையை விட இன்னும் பெரிய சர்ச்சை சர்ச்சைகளை ஏற்படுத்தும்.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இன்று வந்து இயக்குனர் மாரி செல்வராஜோட வாழை படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பார்த்துட்டு வரவங்க எல்லாம் கண்ணீர் பெருக திரையரங்குல இருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் என்ன சார்?
maariselvaraj ஒரு கலாச்சார இயக்குனர். ரஞ்சித் ஒரு தலித் மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகிற இயக்குனர். இரண்டு பேரும் சேர்ந்து இணைந்து முதல் படம் பரியேறும் பெருமாள். இந்த படம் தான் ஒரு இயக்குனர் ஒரு இயக்குனரை உருவாக்கிய படம். ரஞ்சித் இயக்குனர், அவரை அனைவருக்கும் தெரியும். ஆனா ஒரு இயக்குனர் இன்னொரு இயக்குனரை உருவாக்குகிறார். அந்த படம் பரியேறும் பெருமாள். அந்த படத்தினுடைய கதை, ஒடுக்கப்பட்ட மக்கள் எப்படியெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்கள் எப்படி சேரிகள் இல்லை, அவர்களுடைய உரிமை மறுக்கப்படுகிறது, இதுதான் அந்த பரியேறும் பெருமாள் படத்தினுடைய கதை. இப்போ வாழை படம், வாழை படத்தினுடைய கதை சுருக்கம் என்னன்னா, வாழை மரம், வாழை இலை, வாழை பழம், இதெல்லாம் தாமிரபரணி ஆற்று படுகையில் விளைவிக்கப்படுகிற ஒரு பணப்பயிர். இங்கு வாழை மரத்துல வாழை குலையை தொழிலாளிகள் அதை பக்குவமாக தா வாழை குலையை வெட்டி எடுத்து வேனில் ஏற்றி அதை மார்க்கெட்டுக்கு கொண்டு போகணும். இதுதான் வாழை படத்தினுடைய கதை. வாழை படத்துல ஒரு தாருக்கு ஒரு ரூபாய் கூலி அதிகமாக கேட்கிறார்கள். யாரு? அந்த தொழிலாளி. வாழை தாரை வெட்டி வேனில் ஏற்றுவதற்கு ஒரு ரூபாய் கூலி கேட்கக்கூடிய அந்த தொழிலாளிக்கு பண்ணையார், வாழை தோட்டத்தினுடைய பண்ணையார் கூலி குரு கொடுக்க மறுக்கிறார். ஏன் கொடுக்க மறுக்கிறார்னா, உங்களுக்கெல்லாம் உங்க வீட்டிலிருந்து இங்க தோப்புக்கு, வாழை தோப்புக்கு அழைத்து வருவதற்கு, அழைத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் விடுவதற்கு எனக்கு வேன் வைத்து அதில் ஆடு மாடுகளை போல அந்த தொழிலாளிகளை அள்ளி போட்டு கொண்டு வருவதற்கு எனக்கு ஒரு ரூபா செலவாயுது ஒரு ஆளுக்கு. நூறு பேர் வந்து நூறு பேர் போனீங்கன்னா எனக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கொடுத்தா தான் அந்த வேன்காரன் அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்து திருப்பி கொண்டு விடுவான். அப்போ உங்களுக்கு ஒரு ரூபா கூலியை கொடுக்குறேன், அந்த வேனை அனுப்ப மாட்டேன். நீங்க என்ன பண்ணணும்? வாழைத்தார் மேல உட்காந்துக்கணும்.
வாழைத்தார் மேலே உட்கா வாழைத்தாராக உட்கார்ந்து தான் நீங்கள் மே வீட்டுக்கு போகணும். அதே போல வருகிற பொழுது வாழை மரத்துக்கு தேவையான உபரி பொருள்கள் எடுத்துக்கொண்டு வருகிற உரம், மண்வெட்டி, சாமானங்க, தார்பாய், இதில் தான் நீங்கள் வரணும். மூட்டையோடு மூட்டையாக தான் வரணும், வாழைத்தாரோட வாழைத்தாராக தான் போகணும். ஆண்கள் பெண்கள் எல்லாம் வேலை செய்கிறவங்க பூரா எது மேலே உட்காந்துருக்கணும்? வாழைத்தாறு மேலே உட்கார்ந்துருக்கணும். இப்படி ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, இருபத்தி ஒரு பேர் வீட்டுக்கு போவதற்கு உழைத்து களைத்து கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு சதுக்கத்தில் அந்த வேன் நிலை தடுமாறி லாரி வேன் குப்புற கவுந்து அவர்கள் மீது ஒரு லோ ஒரு லோடு வாழைத்தார் அவர்கள் மீது விழுந்ததுல இருபத்தி ஒரு பேரும் மரணமடைந்து விட்டார்கள். இதுதான் இந்த படத்தினுடைய கரு கதை எல்லாமே. அப்போ விவசாய கூலிகளுக்கு மூட்டைகளோடு மூட்டைகளா, வாழைத்தாரோடு வாழைத்தாரா, சக்கரை மூட்டையோடு சக்கரை மூட்டையா, மண்ணு மூட்டையோடு மண்ணு மூட்டையா, செங்கலுக்கு மேலே செங்கல்லா, இப்படித்தான் இந்த தொழிலாளிகளுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இவர்கள் இவர்கள் தான் இந்த வாழையை விளைவிப்பவர்கள், அரிசியை விளைவிப்பவர்கள், இப்படி எல்லா பொருள்களையும் விளைவிப்பவர்கள் இந்த விவசாயிகள். ஆனா விவசாயிகளுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் இந்த படத்தினுடைய கதை. அப்போ ஒரு வாழை ஒரு வாழை மரத்தை, வாழை கன்றுவை அதை விளைவித்து அது ஏறக்குறை உரம் போட்டு நீர் பாய்ச்சி வாழையை களை எடுத்து பராமரிப்பு செய்து வாழை கொலை தொங்குகிற வரை பராமரிப்பவன் விவசாயி. அவனுக்கு ஒரு ரூபாய் கூலிக்கு மிகப்பெரிய போராட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது. நீங்க கீழ்வெண்மணி மூன்று போகம் நெல் விளைந்த தஞ்சாவூர்ல அரைப்படி நெல் கேட்குறான், வேற ஒன்றும் இல்லை, அரைப்படி. அரைப்படிக்காக நாற்பத்தி நான்கு பேர் உயிரோடு கொளுத்தப்பட்டார்கள். அரைப்படி நெல், அரைப்படி, அதாவது அரைப்படி நெல்லுக்காக நாற்பத்தி நான்கு உயிர் போனதா கீழ்வெண்மணி சோகம். அப்போ முழுக்க முழுக்க உழைப்பாளிகள் அத்தனை பேரும் இந்த அரைப்படி நெல்லுக்கும் ஒரு ரூபா கூலிக்கும் உயிரை விடுகிறார்கள். இதுதான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலம். உதாரணத்திற்கு அமெரிக்காவில் நீக்ரோக்கள் பஸ்ஸில் பேருந்தில் அமர்ந்து போனால் வெள்ளைக்கார ஆங்கிலேய வந்தா இவர்கள் எழுந்து நின்று அவர்களுக்கு இடம் கொடுத்தரணும். உட்கார்ந்து கொண்டு வருகிற பேருந்தில் உட்கார்ந்து கொண்டு வருகிற நீக்ரோ எழுந்து வெள்ளைக்காரனுக்கு இடம் கொடுத்துடணும். இதுதான் அங்க எழுதப்படாத சட்டம் அமெரிக்கா முழுக்க. அப்போ ஆபிரகாம் லிங்கன் என்கின்ற ஒரு மனிதன் சொல்றார், அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பு, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு, நீக்ரோக்கள் அத்தனை பேரும் பேருந்தை புறக்கணிப்போம், நம்ம நடந்தே போவோம். ஏன் நம்முடைய நமக்கு உரிமை கிடைக்கிற வரை நம்ம பேருந்தை பயன்படுத்த வேண்டாம். அப்போ ஒரு ஆங்கிலேய ஓட்டுநர் பஸ்ஸை ஓட்டிட்டு போறான். ஒரு வயதான மூதாட்டி, எண்பத்தஞ்சு வயசு மூதாட்டி நடந்து போகிறார். அப்ப சொல்றான், அப்ப பக்கத்துல பஸ்ஸை நிறுத்திட்டு, ஏ பெருசே, நீ எவ்வளோ நடந்து போவ, உன்னால நடக்க முடியல, ஆ பஸ்ஸில் ஏறிக்க, நான் உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன். இந்த ஓட்டுநர் வெள்ளைக்காரன், அந்த மூதாட்டி நீக்ரோ சொல்லுகிற பொழுது அந்த மூதாட்டி சொல்றா, நான் எனக்காக நான் நடக்கல, என்னுடைய சமூகத்துக்காக நடக்கிறேன். நீ என்றைக்கு நீக்ரோ அத்தனை பேரும் சுயமரியாதையோடு அந்த பேருந்தில் அமர்ந்து போக முடியுமோ, ஆங்கிலேயன் வந்தா எழுந்து கொள்ளாமல் இருந்து கொள்ளுகிற உரிமை என்னைக்கு கிடைக்குமோ அதுவரை நான் நடந்துதான் போவேன். அந்த நீக்ரோ மூதாட்டிய ஒவ்வொரு நாளும் சந்திக்கிறான். அது தன்னுடைய வீட்டிற்கும் தன்னுடைய உறவினர் வீட்டுக்கும் நடந்து போகுது, தினம் தினம் நடந்து போகுது. உணவு அருந்துவதற்காக, உணவை வாங்குவதற்காக. இருப்பிடம் தன்னுடைய கணவன கணவனோடு அந்த அம்மா குடியிருக்கு. கணவனுக்கு உணவு வாங்குவதற்காக உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வருது. ஆனால் கடைசி வரை அந்த நீக்ரோ மூதாட்டி அந்த பஸ்ஸில் ஏறவே இல்லை. அப்போ ஆங்கிலேய ஓட்டுநர் தான் நீக்ரோக்களுக்கு சம உரிமை கொடுக்கணும்னு போராட ஆரம்பிக்கிறான். நீக்ரோக்கள் போராடி உரிமை கிடைக்கல, போராட்டம் செய்வர்கள் யாரு?
ஆங்கிலேயர்.
ஆங்கிலேயன். இப்படி அந்த வாழை படத்தினுடைய கதை என்பது முழுக்க முழுக்க விவசாய தொழிலாளிகள் கூலிகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரப்பர் எஸ்டேட்ல, டீ எஸ்டேட்ல, தேயிலை தோட்டத்துல எல்லாம் உழைப்பாளிகள் அத்த அத்தனை பேருமே. நீலகிரி மாவட்டத்துல தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அத்தனை பேருமே எங்க இருக்காங்கன்னா நாலு தகரம் குப்பம் என்கின்ற ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு கிராமத்துல பிறந்தவர். அவங்க அப்பா ஒரு கூத்து கலைஞர், ஒரு நடன கலைஞர், கிராம நடன கலைஞர். அப்போ அவருக்கு தன்னுடைய மகனை படிக்க வைத்து ஒரு பெரிய அதிகாரி ஆக்கணும்னு விரும்புகிறார். ஆனா மாரி செல்வராஜ் சினிமா மீது அசைக்க முடியாத ஆசை. ஐந்தாவது குழந்தை தான் மாரி செல்வராஜ். ஐந்தாவது குழந்தை பிறந்தால் அது அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய கெடுதல் வந்து சேரும். அதனால அந்த குழந்தையை கொன்று விடுங்கள். இதுதான் உற்றார் உறவினர் அக்கம் பக்கத்தை சார்ந்தவர்கள்லாம் சொல்லுகிறார்கள். அப்போ அந்த அம்மா சொல்லுது, நான்கு பேர் எனக்கு குழந்தைகளாக பிறந்திருக்கிறார்கள், ஐந்தாவது என் கணவனே வந்து பிறந்திருக்கான், அதனால இந்த குழந்தை என்னுடைய செல்ல குழந்தைன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த குழந்தைய விட்டு பிரிவதில்லை. இதுதான் மாரி செல்வராஜ். மாரி என்பதுதான் தாய் தந்தை வைத்த பெயர். செல்வராஜ் என்பது அவருடைய தந்தை பெயர். சினிமாவில் எந்த விதமான செயற்கையும் இல்லாமல் மாரி செல்வராஜ் என்று அதே பேரை வச்சுக்கிட்டார். செல்வராஜனுடைய அனைத்து படங்களும் சமூக நோக்கத்தோடு எடுக்கப்படுகிற படங்கள். இந்த வாழை படத்தினுடைய கதை அத்தனையுமே தொழிலாளிகள் மிக மிக ஒடுக்கப்படுகிறார்கள் என்பதுதான் கதை. இதற்கு முன்பு எடுத்த படம் மாமன்னன். அந்த மாமன்னன்ல ஒடுக்கப்படுகிற மக்கள் சரிசமமாக அமருவதற்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. நீங்க தனபால் அவரு அதிமுக ஆட்சியில சபாநாயகர், அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர். அவர் அவருடைய கதை தான் மாமன்னன் கதை. மாமன்னன் கதை ஒடுக்கப்பட்ட மக்கள் சரிசமமாக சமூக நீதியாக சுயமரியாதையோடு அமருவதற்கு, நாற்காலியில் அமர்வதற்கே பெரும் போராட்டம் நடத்த வேண்டி இருக்கிறது என்பதை திமுகவை சேர்ந்த உதயநிதி அந்த படத்துல கதாநாயகனா நடிச்சிருக்கார். இது ஒரு பெரிய விமர்சனமாக பார்க்கப்பட்டது. நீங்க உதயநிதி எப்படி தலித்துக்கு ஆதரவாக இந்த படத்துல நடிக்கலாம், மேல் சாதிக்கு எதிராக இருக்கிறார், இந்த படம் உதயநிதி ஆஹ் மாரி செல்வராஜ் இரண்டு பேருமே ஆஹ் மேட்டுக்குடி சமூகத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், எங்களுடைய வாக்கு உங்களுக்கு வேண்டாமா, இப்படியெல்லாம் பேசப்பட்டது. இருந்த போதிலும் சமரசம் செய்து கொள்ளாமல் அவர் எடுக்கக்கூடிய அத்தனை படங்களுமே உழைக்கிற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவ அவர்களுடைய வலியை, அவர்களுடைய வேதனையை தான் அவர் பதிவு பண்றாரு. இப்போ ரஞ்சித்துடைய படம் படம் தான் முழுக்க முழுக்க மாரி செல்வராஜுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. மாரி செல்வராஜனுடைய குரு, தாய், தந்தை, ஆசான் எல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ராம். கற்றது தமிழ் எம்ஏ. அது தமிழ் படிச்சா அவனுக்கு வேலையே கிடைக்காது. தமிழ் படிச்சா அவனுக்கு சமூகம் அவனை புறக்கணிக்கும். நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசினா தான் அவனுக்கு வேலை கிடைக்கும், சமூகம் அவனை மதிக்கும். கற்றது தமிழ், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்படி ஒரு படம். இந்த படம் தான் மாரி செல்வராஜை சினிமா கற்றுக்கொள்வதற்கு வழிகாட்டியது. இப்ப என்ன பண்றாருன்னா, விக்ரமுடைய மகன் துரு, அவருக்கு அவரை பைசன் ஒரு படம், காட்டெருமை. அந்த படத்துக்கு பேர் என்ன?
காட்டை
பைசன், காட்டெருமை. அப்போ இந்த காட்டெருமைகள் ஓடும் அந்த சமூகத்துல எப்படி போராடுகிறது, இதுதான் இப்போ துரு. துருவை வைத்து வருமான ஒரு படம் எடுத்தாரு பாலா. அந்த படம் பெரிய அளவுல போகல. அதனால பால பாலாவால் ஏமாற்றப்பட்ட விக்ரம் இப்போ யார்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு? மாரி செல்வராஜன் அந்த பொறுப்பை கொடுத்திருக்காரு. தன்னுடைய மகன் துருவுக்கு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு படம் தான் பைசன். இந்த படம் இப்போ தயாரிப்பு நிலையில் இருக்கிறது. மாரி செல்வராஜுக்கு முதல் படமான அத்தனை படத்திலையுமே தேசிய விருதை தவிர அத்தனை விருதுகளும் கொடுக்கப்பட்டது. தேசிய விருதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. சமூகம் சார்ந்து தலித் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக படம் எடுக்கக்கூடிய இயக்குனர் இவரே சாதி பிரிவினையை உருவாக்குகிறார், சமூக நீதியை உருவாக்குகிறார். இதுதான் நீங்க டெல்லியில் இருக்கக்கூடிய அதிகார மட்டத்திற்கு, அதிகார பலத்திற்கு மாரி செல்வராஜ் ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். அந்த படம் தான் இப்போ வரக்கூடிய படம் பைசன். இந்த பைசன் வெளிவந்தா வாழையை விட இன்னும் பெரிய சர்ச்சை சர்ச்சைகளை ஏற்படுத்தும். வாழையில் தியேட்டரிலிருந்து வெளியே வரக்கூடியவர்கள் அழுது கொண்டு வருவதை போல பைசன் வெளிவருகிற பொழுது அவன் புரட்சியாளனாக வருவான், சாதி மறுப்பாக வருவான், சமூக நீதியாக வருவான். இதுதான் பைசன் படம். மிக விரைவிலே விக்ரமுடைய மகன் துருவு கதாநாயகனாக எடுக்கப்படுகிற பைசன் இன்னொரு வாழையாக, இன்னொரு மாமன்னனாக, இன்னொரு பரியேறும் பெருமாளாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
தமிழ் திரைப்பட உலகம் கொண்டாடக்கூடிய இயக்குநர்களில் ஒருவர் யாருன்னு கேட்டா மாரி செல்வராஜ். மாரி செல்வராஜ் வளர, சமூக நீதியை எதிர்க்க நம் தமிழ் வா சார்பாக வாழ்த்துவோம், வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.